அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாளிலேயும் ஜெபம் பண்ணும்போது வெளியரங்கமாய் ஆண்டவர் பலனளிப்பார். ஜெபம் பண்ணும்போது வெளியரங்கமாய் ஆண்டவர் பலனளிப்பார். இதுதான் இந்த நாள் செய்தியினுடைய தலைப்பு. மத்தேயு 6ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது அறிந்து கொள்ள முடியும். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
நீயோ ஜெபம் பண்ணும் போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார்.
ஜெபம் பண்ணு, வெளியரங்கமாய் ஆண்டவர் பலனளிப்பார். இது இயேசுவினுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை. மகளே, நீ ஜெபம் பண்ணு, வெளியரங்கமான பலனை உனக்கு நான் தருவேன். மகனே, நீ ஜெபம் பண்ணு, உனக்கு நான் வெளியரங்கமான ஒரு பலனை தருவேன். ஏதோ ஒரு தேவையோடு வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஜெபம் பண்ணு, உனக்கு வெளியரங்கமான ஒரு பலனை தருவேன். ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு நன்மை, ஏதோ ஒரு ஆசீர்வாதம், அதற்காய் காத்திருக்கிற தேவ பிள்ளையே, ஜெபம் பண்ணு, கர்த்தர் உனக்கு வெளியரங்கமான ஒரு பலனை தருவார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இந்த ஜெபத்தை குறித்து நாம் வாசிக்கும் போது, வேதத்திலே நான் பலமுறை வாசிக்கும் போது உபவாசம் பண்ணி ஜெபிக்கிற ஒரு ஜெபம் இருக்கிறது. அப்ப என்ன ஜெபம் பண்ணினால் ஆண்டவர் எனக்கு வெளியரங்கமாய் பலன் தருவார்? ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். வசனம் சொல்லுகிறது, நீ உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணும் போது ஆண்டவர் வெளியரங்கமான பலனை கொடுப்பார். சில பேர் இரவு விழித்திருந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் வெளியரங்கமான பலனை கொடுப்பார். சில பேர் அதிகாலையில ஜெபிக்கும் போது ஆண்டவர் வெளியரங்கமான பலனை கொடுப்பார். இந்த வேளையில நீங்க மன்றாடி ஜெபிக்கலாம். மன்றாடி ஆண்டவரிடத்துல போய் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணலாம். மன்றாட்டு ஜெபம், ஒரு மன்றாடி ஜெபிக்கிற அந்த ஜெபம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் வெளியரங்கமான பலனை கொடுப்பார். சில நேரங்களில் கெஞ்சி ஜெபிக்கலாம். ஆண்டவரிடத்துல போய் கெஞ்சி, ஏசப்பா எனக்கு நீங்க செய்யுங்க ஆண்டவர் எனக்கு கெஞ்சி ஜெபிக்கலாம். ஆண்டவர் வெளியரங்கமான பலனை கொடுப்பார். சில போராடி ஜெபம், யாக்கோபை போல போராடி ஜெபிக்கலாம். விடமாட்ட ஆண்டவரே, நீர் என்னை இந்த இடத்தில் ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விடமாட்டேன் ஆண்டவரே, போராடி ஜெபம் பண்ணலாம். வெளியரங்கமான பலனை பெற்றுக் கொள்ளுவாய். ஊக்கமான ஜெபம், ஒரு ஊக்கமான ஜெபம். ஊக்கமான ஜெபம் என்றால், ஒரு சில பேர் ஜெபிக்கும் போது பார்த்திருக்கிறேன், உப்பும் இருக்காது சப்பும் இருக்காது. சொத்திராண்டு சொத்திராண்டு சொத்திரம் சொத்திரம் சொத்திரம். எனக்கே கேட்கல, இயேசுவுக்கு எப்படி கேட்காது? பஸ்ல இருக்கும்போது நீங்க சோத்திர ஆண்டவரே இப்படின்னு ஒரு ஜெபம் ஜெபம் பண்ணா ஆண்டவர் கேட்பார். வீட்டுக்குள்ள அறக்கதவை மூடி உள்ள இருந்துட்டு யாருக்கும் கேட்காது, வீட்டில் உள்ளவங்களுக்கு கேட்காது. நல்ல ஊக்கமாய் ஜெபிக்கும் போது ஒரு ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்து வெளியரங்கமான ஒரு பலன் வரும். வெளியரங்கமான பலன். ஊக்கமாய் ஜெபிக்கும் போது ஒரு வெளியரங்கமான பலன், ஒரு ஊக்கமான ஜெபம், ஒரு ஊக்கமான ஒரு ஜெபம். அவர் ஜெப வீரனாய் எழும்பணும், ஒரு ஜெப வீராங்கனையாய் எழும்பணும், ஒரு ஜெபிக்கிற எஸ்தராய் எழும்ப வேண்டும், ஒரு ஜெபிக்கிற தானியேலாய் எழும்ப வேண்டும். அதுதான் ஊக்கமான ஒரு ஜெபம், ஒரு ஊக்கமான ஜெபம். ஊக்கமாய் ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் வெளியரங்கமான பதிலை கொடுப்பார். நாங்க அப்படி அனுபவித்திருக்கிறோம். ஊக்கமாய் ஜெபம் பண்ணும் போது வெளியரங்கமான ஒரு பலன். சில பேர் வல்லமையான ஒரு ஜெபம், வல்லமையான ஒரு ஜெபம். அப்போஸ்தலர் 10:38 வாசிக்கும் போது இயேசுவேதன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். ஒரு வல்லமையான ஒரு ஜெபம். ஒரு ஜெபத்துல ஒரு வல்லமை இருக்க வேண்டும். ஜெபத்துல ஒரு வல்லமை, ஒரு வல்லமையான ஒரு ஜெபம். இப்படி பல ஜெபம். அப்ப ஆண்டவர் இப்படி ஜெபிக்கும் போது வெளியரங்கமான ஒரு பலன். ஒரு வேலைக்காக ஜெபம் பண்ணுங்க, வெளியரங்கமான பலனை கொடுப்பார். ஒரு படிப்புக்காக ஜெபம் பண்ணுங்க, ஒரு வெளியரங்கமான பலனை கொடுப்பார். ஒரு தேவைக்காக ஜெபம் பண்ணுங்க, வெளியரங்கமான பலனை கொடுப்பார். ஒரு திருமண காரியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க, ஒரு வெளியரங்கமான பலனை கொடுப்பார். ஒரு கடன் பிரச்சனைக்காக ஜெபம் பண்ணுங்க, ஒரு வெளியரங்கமான பலனை கொடுப்பார். ஒரு தேவைக்காக ஜெபம் பண்ணுங்க, வெளியரங்கமான பலனை கொடுப்பார். பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, வெளியரங்கமான பலனை கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வெளியரங்கமான ஒரு பலன், ஒரு வெளியரங்கமான ஒரு பலன். நான் பெருமைக்காக சொல்றேன், நான் சந்தோஷத்துக்காக சொல்றேன். எங்க பையன் அபிஷேக் படிக்கிற காலத்துல சண்டினா கடவுளே இவன் என்னை திருந்துவானா என்கிற மாதிரி அவ்வளவு காரியம். என்னைக்கும் ஸ்கூல்ல இருந்து கம்ப்ளைண்ட், இந்த ஆரோக்கிய மாதா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இருந்து கம்ப்ளைண்ட், ஒரு பையனை தள்ளி விட்டு கையை உடைச்சி ஸ்கூல்ல இருந்து நான் டிசியை தரேன் கொண்டு போங்க, நீங்க வேற எங்கேயாவது சேர்த்துருங்க. என்ன செய்ய ஆண்டவரே, என்ன செய்ய ஆண்டவரே. எஸ்எஸ் ஸ்கூல்ல கருங்கல்ல கொண்டு போய் சேர்த்து அங்க ஒரு நல்ல ஸ்கூலு, நான் ஊழியம் செய்யறது எந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு அந்த கரஸ்பாண்டன்ட் அந்த அம்மா கூப்பிட்டு இருத்தி, நீ இப்படி இருந்தா அப்பாவுக்கு பேரை கெடுத்து அவருடைய ஊழியத்தை ஸ்பாயில் ஆக்கி நீ என்னப்பா இப்படி இருக்க, அவனுக்கு அட்வைஸ் நல்ல ஒரு ஒழுக்கத்தை கீழ்ப்படிதலை அவங்க சொல்லி கொடுத்து கற்றுக் கொடுத்து இருந்தாலும் கேட்க மாட்டான், கம்ப்ளைண்ட்டுக்கு மேல கம்ப்ளைண்ட். அதுக்கப்புறம் இந்த நர்சிங் காலேஜில் போய் கொஞ்சம் கொஞ்சமா அவன் மாறி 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 இன்னைக்கு உண்மையில் அவனை போல ஒரு நல்ல பையனை உலகத்திலே பார்க்க முடியாது. வெளியரங்கமான பலன். இன்னைக்கு காலையில மத்தியானத்துல அப்பான்னு கூப்பிட்டு ஒரு இந்த பக்கம் எல்லாம் அடையாளம் இருக்கா, முத்தம் தந்த அடையாளம்.
உங்க பிள்ளைங்கள் உங்களை கூப்பிட்டு வச்சு, வளர்ந்த தலைக்கு மேல வளர்ந்த பிள்ளைகள் உங்களை கூப்பிட்டு வச்சு முத்தும் போது எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. என் உள்ளத்துல எண்ணெய் ஊத்துனது மாதிரி, எண்ணெய் வழிஞ்சது மாதிரி இருந்து ஒரு ஃபீலிங். அந்த மாதிரி அதை ஒரு ஆனந்த கண்ணீர் தான். இந்த சூழ்நிலையிலிருந்து இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு ஆண்டவரே வெளியரங்கமான பதிலை கொடுப்பார். உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, வெளியரங்கமான பலனை கொடுப்பார். இந்த காலம் பொல்லாத ஒரு காலம். பிள்ளைகளை வளர்த்துவது என்பது சவாலான ஒரு காரியம், முடியாது. எத்தனை பெற்றோர் கண்ணீர் வடிக்கிறார்கள் தெரியுமா? எத்தனை பெற்றோர் பிள்ளைகளால வேதனைப்படுகிறார்கள் தெரியுமா? சவாலான ஒரு காரியம். ஆண்டவர் அதற்குத்தான் சொல்லுகிறார், ஜெபம் பண்ணு, வெளியரங்கமான பலனை தருவேன். நீ வெளியரங்கமான ஒரு பலன், வெளியரங்கமான ஒரு பலனை காண்பாய். வெளியரங்கமான ஒரு பலன். சரி, இந்த ஜெபிக்கும் போது உங்கள் ஜெபம், நீங்க ஜெபிக்க ஜெபிக்க வெளியரங்கமான பலனை ஆண்டவர் தருவார். யாருக்கு ஆண்டவர் வெளியரங்கமான பலனை கொடுப்பார்? யாருக்கு ஆண்டவர் கொடுப்பார்? நீங்க ஜெபிக்கிறேன்னு சொல், நான் ஜெபிக்கலையா? எங்க வீட்டுல நான் ஜெபம் பண்றேன்னு, உங்க சர்ச்சுக்கு உங்க பார்வைக்கு முன்னதானே வந்திருந்து நான் ஜெபம் பண்றேன். அப்ப எனக்கு ஏன் இந்த நன்மை வரவில்லை? ஏன் இந்த ஆசீர்வாதம் எனக்கு இல்லை? தொடர்ந்து வியாதி, தொடர்ந்து பண கஷ்டம், தொடர்ந்து கடன், தொடர்ந்து பலவீனம், தொடர்ந்து பாடுகள், தொடர்ந்து உபத்திரவங்கள், தொடர்ந்து கஷ்டங்கள், தொடர்ந்து எனக்கு எதையும் செய்ய முடியவில்லை. ஏன்? யாருக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பார்? மூன்று காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவது, நீங்க பலன் கிடைக்க வேண்டுமானால் பதில் கிடைக்கிறது வரையிலும் ஜெபிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பார். பலன் கிடைக்கிறது வரையிலும் ஜெபிக்க வேண்டும். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட நாள் முதல் ஜெபிக்க ஆரம்பித்து இன்றைக்கு வரையிலும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இடைவிடாத ஒரு ஜெபம், இடைவிடாமல் ஜெபிக்கிறோம். இரவிலே ஜெபம், காலையிலே ஜெபம், சபையிலே ஜெபம், ஊக்கமான ஜெபம், இரவிலே ஜெபம், போராடி ஜெபிக்கிற ஜெபம், அப்படிப்பட்ட ஜெபம் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறோம். பதில் கிடைக்கிறது வரையிலும் ஜெபிச்சு பாருங்க. வெளியரங்கமான ஒரு பலன், வெளியரங்கமான ஒரு பலன். உங்க பிள்ளை ரட்சிக்கப்பட வேண்டுமா? உங்க பிள்ளைகள் கீழ்ப்படிய வேண்டுமா? ஒரு நாள் ஜெபத்தில் அது திருந்துவது இல்லை. அந்த குழந்தை, அந்த வாலிபன், அந்த வாலிப பெண் ரட்சிக்கப்படுகிறது வரையிலும், மனம் திருந்துகிறது வரையிலும் போராடி ஜெபிக்க வேண்டும். அது வரையிலும் ஜெபிக்க வேண்டும். வேலை கிடைக்கிறது வரையிலும் ஜெபிக்க வேண்டும். கடன் மாறுகிறது வரையிலும் ஜெபிக்க வேண்டும். பதில் கிடைக்கிறது வரையிலும் ஜெபிக்க வேண்டும். சங்கீதம் 40:1 வாசிக்க கேட்போம். சங்கீதம் 40:1.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், என்னிடமாய் சாய்ந்து கூப்பிடுதலை கேட்டார். இந்த சங்கீதக்காரனுடைய கூப்பிடுதலை ஆண்டவர் கேட்டார். இந்த சங்கீதக்காரனுடைய கூப்பிடுதலை ஆண்டவர் கேட்டு அவனுக்கு வெளியரங்கமான பலனை கொடுத்தார். அதற்கு காரணம் என்ன? பொறுமையோடு காத்திருந்தான். பொறுமை உண்டா? காத்திருக்கிறீங்களா? ரெண்டும் தேவை. ஒன்னு பொறுமை, ரெண்டாவது காத்திருப்பது. பொறுமையும் காத்திருப்பும். அப்படி யார் பொறுமையோடு இருக்கிறார்களோ, யார் காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வெளியரங்கமான ஒரு பலனை ஆண்டவர் கொடுப்பார். அல்லேலூயா. அப்ப பொறுமையாயிருக்கிறவர்கள், காத்திருக்கிறவர்கள், அவர்களுக்கு ஆண்டவர் கூப்பிடுதலை கேட்டு வெளியரங்கமான ஒரு பலனை கொடுப்பார். இரண்டாவது சங்கீதம் 25:5 வாசிக்கும் போது, சங்கீதம் 25:5,
உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் இரட்சிப்பின் தேவன். உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன்.
உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். இந்த சங்கீதக்காரன் நாள் முழுவதும் காத்திருக்கிறானா? ஒரு நாள் முழுவதும் இவன் காத்திருக்கிறான். ஒரு நாள் முழுவதும் காத்திருக்கிறவர்களுக்கு வெளியரங்கமான ஒரு பலனை ஆண்டவர் கொடுப்பார். அல்லேலூயா. ஒரு நாள் முழுவதும் யார் காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வெளியரங்கமான ஒரு பலனை ஆண்டவர் தருவார். லூக்கா 18ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசிக்கும் போது நீடிய பொறுமை என்று வசனம் சொல்லுகிறது. நீடிய பொறுமை, பொறுமையாயிருக்கிறவர்களுக்கு நீடிய பொறுமை. எல்லாரும் பொறுமையா இருப்பாங்க. நீடிய பொறுமை, நீடிய பொறுமையாய் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் வெளியரங்கமான ஒரு பலனை தருவார். அல்லேலூயா. அப்ப ஜெபிக்கிறவர்கள் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். அப்ப ஆண்டவர் வெளியரங்கமான பலனை கொடுப்பார். ஒரு நாள் முழுவதும் நீங்கள் காத்திருக்க வேண்டும், வெளியரங்கமான பதிலை தருவார். நீடிய பொறுமையுடன் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும், வெளியரங்கமான ஒரு பலனை ஆண்டவர் தருவார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. வெளியரங்கமான பலனை ஆண்டவர் தருவார். இரண்டாவது, உங்கள் ஜெபத்தின் மூலம் தரிசனம் வெளிப்பட வேண்டும். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க ஒரு தரிசனம், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தரிசனம் தருவார். ஜெபிக்கும் போது ஒரு தரிசனம். அந்த அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 1, 2, 3, 4 வசனங்களை எல்லாம் நம்ம வாசிக்கும் போது, அப்போஸ்தலர் 10 1, 2, 3, 4 வசனங்கள். இத்தாலியா பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாக கொர்னேலியு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயப்படுகிறவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களையும் இதெல்லாம் அவன் செய்து கொண்டு வந்தான். அவன் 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 தரிசனம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தூதன் தன்னிடத்திலே வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யேகமான ஒரு தரிசனம். கொர்நேலியு ஜெபிக்கும் போது ஒரு தரிசனத்தை பார்க்கிறான். நீங்க எல்லாரும் ஒரு தரிசனம் பெற்றவர்கள். அல்லேலூயா. உங்களுக்கு ஆண்டவர் நல்ல தரிசனத்தை தந்திருக்கிறார். நல்ல தரிசனம், நல்ல தரிசனம். ஜெபிக்கும் போது ஒரு நல்ல தரிசனம் ஆண்டவர் தருவார். ஒரு நல்ல தரிசனத்தை உங்கள் ஜெபத்தின் மூலமாய் தரிசனம் காண வேண்டும். யாருக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பாராம்? தரிசனம் பார்த்து ஜெபிக்கிறவர்களுக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பார். இந்த கொர்நேலியு தரிசனம் பார்த்து ஜெபிக்க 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 ஆண்டவர் அவனுக்கு பலனை கொடுத்து கொண்டே இருந்தார். பலனை கொடுத்து கொண்டே இருந்தார். அல்லேலூயா. அவன் கண்ட தரிசனம் என்ன? ஏழைகளுக்கு உதவி செய்கிற தரிசனம். மிகுந்த தர்மங்களை தர்மம் செய்யது. தர்மம் செய்கிறது கூட நம்ம தரிசனம் பெற்று செய்கிறது நல்லது என்று இந்த கொர்நேலியுவினுடைய இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவார். நிறைய பேர் இன்னைக்கு கொடுக்கறாங்க. ஊழியர்களுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை ஏழைகளுக்கு கொடுத்தாலும் சரி, நாங்க கொடுக்கிறத நான் தப்பு சொல்லல. ஆனா நீங்க கொடுக்கிறது தரிசனத்தோடு கொடுத்தா அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு தரிசனம் இல்லாம நீங்க கொடுக்கும் போது அதனால எந்த ஆசீர்வாதங்களும் வராது. கொடுக்கிறவங்க வாங்குறவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? அவங்க 1க்கு 4 கார் வாங்குவாங்க, ஒரு வீட்டுக்கு 4 வீடு வைப்பாங்க. இப்போ அடுத்த ட்ரெண்ட் வந்திருக்கு. இப்போ அடுத்த ட்ரெண்ட் என்னன்னு தெரியுமா? ஏழைகள் சபையிலிருந்து கொடுக்கிற காணிக்கையை வச்சு இவங்க லேண்டை வாங்குறது, லாபத்துக்கு வந்தா அந்த லேண்டை விற்கிறது. இப்ப நடக்கு. நான் எத்தனை ஊழியர்கள் உங்களுக்கு சொல்லணும், நான் இது டிவியில வர்றதுனால நான் சொல்லல. எத்தனையோ ஊழியர்கள், ஊழியக்காரனே நீ மனம் திரும்பு, தேவ கோபத்துக்கு முன்ன மனம் திரும்பு. இப்ப லேண்டை வாங்க வேண்டியது 10 நாள் ஒரு மாசம் தாண்டி அதே லேண்டை லாபத்துக்கு விற்க வேண்டியது, ஏழைகள் கொடுக்கிற காணிக்கை. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஜெபத்தின் மூலமாய் தரிசனம் காண வேண்டும். கொர்நேலியு தரிசனம் பார்க்கிறான். அந்த ஏழைகள் யார் என்பதை ஆண்டவர் கொடுக்கிற தரிசனத்திலே உதவி செய்கிறான். ஆண்டவர் கொடுத்த தரிசனத்திலே ஹெல்ப் பண்றான். ஆண்டவர் கொடுத்த தரிசனத்திலே உதவி செய்கிறான்.
நீங்க காணிக்கை கொடுத்தாலும் ஏழைகளுக்கு கொடுத்தாலும் கர்த்தர் கொடுக்கிற தரிசனத்துல செஞ்சு பாருங்க. ஆண்டவர் கொடுக்கிற தரிசனத்துல உதவி செய்யுங்க. நீங்க கொடுத்ததற்கு 1000 மடங்கு கர்த்தர் உதவி செய்வார். 1000 மடங்கு கர்த்தர் திருப்பி தருவார். அப்ப நீங்க வெளியரங்கமான ஒரு பலனை காண வேண்டுமானால் நீங்க ஜெபத்துல ஒரு தரிசனம் பார்க்க வேண்டும். அந்த தரிசனம் அது எப்படி இருக்கிறதோ அவங்களுக்கு தர்மங்களை செய்யுங்க, உதவிகளை செய்யுங்க. அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வெளியரங்கமான ஒரு பலனை தருவார். மூன்றாவது, விசுவாசத்தோடு ஜெபிக்கிங்க. ஜெபத்துல ஒரு விசுவாசம், ஆண்டவர் எனக்கு இதை செய்வார், ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றுவார், ஆண்டவர் எனக்கு இந்த அற்புதத்தை செய்வார் என்று விசுவாசிச்சு பாருங்க. வெளியரங்கமான ஒரு பலன் உண்டாகும். வெளியரங்கமான ஒரு பலன். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிக்கும் போது, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசமுள்ள ஜெபம். நம்ம ஜெபிக்கும் போது விசுவாசம் இருக்க வேண்டும். ஆண்டவர் இந்த துறையில எனக்கு வேலை தருவார், இந்த கடனை இந்த மாசத்துக்குள்ள முடித்து தருவார், இந்த திருமண காரியம் இந்த ஆண்டுக்குள்ள ஆண்டவர் முடித்து தருவார், இந்த படிப்பை ஆண்டவர் தொடர கிருபை செய்வார், இந்த படிப்பில ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார், ஃபீஸ் கட்டுறதுக்கு ஆண்டவர் உதவி செய்வார், கர்த்தர் எனக்கு தருவார் என்கிற விசுவாசம். விசுவாசம். இப்ப சர்ச்சு கிட்ட போறோம் பாத்தீங்களா, இருக்கிறது கொஞ்சம் காசு தான். ஆண்டவர் விசுவாசத்துல போறோம், அவ்வளவுதான். ஆண்டவர் தருவார். கடன் வாங்கி மற்றவங்கள்ட்ட நீங்க தாங்கன்னு கேட்டு அப்படியெல்லாம் நம்ம செய்யறது இல்லை. ஆண்டவர் தந்தா நம்ம செய்வோம். அப்ப விசுவாசம், கர்த்தர் தருவார் என்கிற ஒரு விசுவாசம். அப்ப விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவனுடைய ஜெபம் அற்புதத்தை கொண்டு வரும். விசுவாசிக்கிறவன் விசுவாசத்தின் மூலமாய் வெளியரங்கமான பலனை காண்பாய். மார்க் 11ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை கூட வாசிப்போம். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ பெற்றுக்கொள்ளுவோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். பெற்றுக்கொள்ளுவோம். அந்த அளவுக்கு விசுவாசம். நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம், இதை நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம், இது எங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு விசுவாசம். எங்களுக்கு இது கிடைக்கும் விசுவாசம், இது நிறைவேறும், அது விசுவாசம். அந்த அளவுக்கு நீங்க ஜெபிக்கும் போது வெளியரங்கமான ஒரு பலனை ஆண்டவர் தருவார். அல்லேலூயா. அப்ப ஜெபம் பண்ணுங்க, வெளியரங்கமான பலனை காண்பாய். எப்படி ஜெபிக்கணும்? பதில் கிடைக்கிறது வரையில நீங்க ஜெபிங்க, வெளியரங்கமான பலனை காண்பாய்.
தரிசனத்தை கண்டு நீங்க உதவி செய்யுங்க. ஏழைகளுக்கு செய்யுங்க, அனாதைகளுக்கு செய்யுங்க, திக்கற்றவர்களுக்கு செய்யுங்க, ஆதரவில்லாதவர்களுக்கு செய்யுங்க, உண்மையாய் ஊழியம் செய்கிற ஊழியர்களுக்கு செய்யுங்க, கிராமங்கள்ல ஊழியம் செய்யறவங்களுக்கு செய்யுங்க, நல்ல ஆலயத்தை கட்டி கொடுங்க, மிஷினரிகளை அனுப்புங்க, ஒரு தரிசனத்தை கண்டு உதவி செய்யுங்க. நீங்க வெளியரங்கமான பலனை பெற்றுக் கொள்ளுவாய். அல்லேலூயா. வெளியரங்கமான பலன் கிடைக்க வேண்டுமானால் ஒரு தரிசனத்தோடு நீங்க செய்யணும். தரிசனம் பெற்று செய்யுங்க. ஆண்டவர் உங்களுக்கு வெளியரங்கமான பலனை தருவார். மூன்றாவது, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. விசுவாசம், ஒரு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நாங்களும் ஒவ்வொரு காரியத்தை விசுவாசத்தோடு செய்கிறோம், வெளியரங்கமான பலனை பெற்றுக்கொள்றோம். நிறைய பேர் இப்ப அதான் நான் சொன்னேன், அன்னைக்கு பிபிஎஸ்க்கு 15-16 பேர் சில பாஸ்டர்ஸ் எல்லாம் போனாங்க. எங்க சூளகிரிக்கு punitharaj ரொம்ப செய்யறான்னு எல்லாரும் பேசுறாங்க, போய் பார்த்துட்டு வரலான்னு ஒரு 15-16 பேர் போனாங்க. போயிட்டு வந்து எனக்கு கூட உள்ள ஒரு ஊழியக்காரர்கிட்ட சொல்லிடுறேன், இது எப்படி அவர் செய்யறாரு, எப்படி செய்யறாரு, நம்மளும் இத்தனை வருஷம் ஊழியம் செய்யறோம், நம்ம காடு நம்ம விஷயமே நடக்க, நம்ம விஷயமே இவர் இவ்வளவு பெரிய நிலங்க வாங்குறாரு, இவ்வளவு பெரிய கட்டடங்க கட்டுறாரு, இவ்வளவு விஷயம் பண்றாரு, எப்படி? உனக்கு விசுவாசம் இல்லை. நீ விசுவாசித்திருந்தால் என்னை விட நீ பெருசாய் வந்திருக்க முடியும். நாங்க இல்லை இப்பதாங்க ஊழியத்துக்கு வந்தோம், எத்தனை வருஷம் தான் ஆயிடுச்சு ஊழியத்துக்கு வந்து, நீங்க அப்பவே செய்றீங்களே. விசுவாசம் ஆண்டவருக்கு. இப்ப பாருங்க, ஆலயம் கட்ட போறேன், எங்க காசு? ஆண்டவர் தருவார் என்கிற விசுவாசம். அவர் நம்மளை பட்டினி போட மாட்டார், அவமானப்படுத்த மாட்டார், நம்மளை நிந்திக்க மாட்டார். அவர் சரியான நேரத்துல நமக்கு தருவார், சரியான நேரத்துல கர்த்தர் நமக்கு கொடுப்பார். விசுவாசம், வெளியரங்கமான பலன் நீங்க காண போறீங்க. வெளியரங்கமான பலனை கொடுப்பார். வெளியரங்கமான பலன், ஒரு தரிசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதான் நான் போன வாரம் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த செல்லங்கோணம் தாண்டி அந்த பொன்னரவளை சிஎஸ்ஐ சர்ச்சில் ஒரு குடும்பம் அவங்களே கூப்பிட்டாங்க, பிரதர் நான் கண்டேன், அறிஞ்சேன், சொப்பனம் பார்த்தேன், உங்களை கூப்பிட்டேன், இந்த ஒரு மிஷினரிக்கு சப்போர்ட் பண்ண ஆண்டவர் சொல்றாரு, அடுத்த மாசத்துல இருந்து அவங்க தராங்க. அப்போ ஒரு தரிசனம் செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? அப்படியே ஒரு 3 நிமிஷம் தான் உண்டு. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படியே ஒரு தரிசனத்தோடு, ஒரு தரிசனத்தோடு, ஒரு தரிசனத்தோடு ஆண்டவரே வெளியரங்கமான ஒரு பலன், வெளியரங்கமான ஒரு பலனை நீ காண்பாய். ஒரு தரிசனத்தோடு ஜெபம் பண்ணுங்க. வெளியரங்கமான ஒரு பலன், வெளியரங்கமான ஒரு பலன், தரிசனத்தோடு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஒரு வெளியரங்கமான ஒரு பலனை நீ காண்பாய். ஆண்டவரே, இந்த இடத்துல இந்த சபைக்குள்ள இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஒரு வெளியரங்கமான ஒரு பலன் வரட்டும் ஆண்டவரே.
வெளியரங்கமான ஒரு பலனை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிங்க. வெளியரங்கமான ஒரு பலன், வெளியரங்கமான ஒரு பலன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் கடனோடு இருக்கிறாங்க, அடைப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. தேவைகளுக்காக கிருபை செய்யுங்க. வெளியரங்கமான ஒரு பலனை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரே நாங்க ஜெபிக்கிறோம். அதுக்கு நாங்க ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்கத்தான் வெளியரங்கமான ஒரு பலன் உண்டாகும். வெளியரங்கமான பலன் பெற்றுக்கொள்ள ஜெபிக்கணும். நாங்க ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஊக்கமாய் ஜெபிக்க, போராடி ஜெபிக்க, வல்லமையாய் ஜெபிக்க, அபிஷேகத்திலே ஜெபிக்க ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. வெளியரங்கமான பலனை கொடுங்க. பதில் கிடைக்கிறது வரையில நாங்க ஜெபிக்க ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. பொறுமையா இருக்கணும், காத்திருக்கணும் ஆண்டவரே. விசுவாசித்து ஜெபிக்கணும்ப்பா. நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆண்டவர் கிருபை செய்யுங்க. தரிசனம் கண்டு ஜெபிக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. தரிசனம் கண்டு ஜெபிக்கணும். எங்களுக்கு என்ன தரிசனம் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே? வெளியரங்கமான பலனை நான் பெற்றுக்கொள்ள எனக்கு என்ன தரிசனம் வைத்திருக்கிறீர்? உங்களை குறித்து ஏதோ ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். தேசத்துக்காய் ஜெபிக்கிற தரிசனம், ஆலயங்கள் கட்டப்படுகிற தரிசனம், மிஷனரிகள் அனுப்பப்படுகிற தரிசனம், ஏதோ ஒரு தரிசனத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த தரிசனத்தை நிறைவேற்றுங்க, வெளியரங்கமான பலனை பெற்றுக் கொள்ளுவாய். தரிசனத்தை நிறைவேற்றாதபடி வெளியரங்கமான பலனை பெற்றுக்கொள்ள முடியாது. கொர்நேலியு ஆண்டவரிடத்தில் இந்த தரிசனத்தை பெற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றினான். கர்த்தர் அவனுக்கு வெளியரங்கமான ஒரு பலனை கொடுத்தார். ராணுவ வீரன், நூற்றுக்கு அதிபதி, ஒரு பெரிய வேலை, உயர்வான பதவி, உயர்வான பதவியை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். நீங்க உயர்வான பதவியை பெற்றுக் கொள்ள வேண்டுமா? ஒரு தரிசனத்தை பெற்று நீங்கள் உதவி செய்யுங்க, வெளியரங்கமான பலனை தருவார். ஆண்டவரே, நாங்க இந்த இடத்துல ஒரு வெளியரங்கமான ஒரு பலனை பெற்றுக்கொண்டு நாங்கள் வாழ ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீங்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே, கிருபை செய்யுங்க ஆண்டவரே, கிருபை செய்யுங்க ஆண்டவரே, கிருபை செய்யுங்க. வெளியரங்கமான ஒரு பலனை பெற்றுக்கொள்ள ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். உங்க அன்பு கரத்துக்குள்ள எங்களை தாழ்த்துகிறோம், தருகிறோம். இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய சிநேகமும் என்னவென்று சதா காலங்கள் இந்த இடத்திலே கடந்து வந்து ஜெபித்த பிள்ளைகள் குடும்பத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு வந்த பிள்ளைகளை ஆண்டவர் வெளியரங்கமான பலனை கொடுத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.